வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 10/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சஷ்டி திதி. இன்னைக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும். இது ஜோதிட பழமொழி, உண்மையும் கூட. சரிங்களா? இன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்தால் கருப்பையில் கரு தங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், சந்தான பாக்கியம்னு சொல்கிறது. சரிங்களா? இன்னைக்கு நீண்ட நாளாக திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க அது மாதிரி விரதம் இருந்து முருகனை தரிசிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10 மணி முதல் 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1:44 வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை மணி 2:09 வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:44 வரை பாலவ கரணம், அதன் பிறகு பிற்பகல் 2:40 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 2:09 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு இன்று மாலை 6:03 வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 2:09 வரை சதய நட்சத்திரத்துக்கும், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் மன வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் அதுக்காக நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் செஞ்ச வேலைகள், ரொட்டீன் லைஃப் ஆஃப் ஒர்க் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான தடையும் வராது, தடங்களும் வராது, தடையும் நிற்காதுங்க. அதனால் தொடர்ந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 4920 சப்ஸ்கிரைபர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களது மனப்பூர்வமான நன்றியை தமிழ்ச்சித்தர் குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் அதி உன்னதமான நாளுங்க. இன்னைக்கு உங்களுடைய எண்ண கனவுகள் இன்னைக்கு பலிதமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இறை அருள் பொதுவாக இறை அருள் இருந்தால் தான் எல்லாமே சாத்தியம். அந்த இறை அருள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குதுங்க. அதனால் வேண்டி கிரக அம்சங்களும் அதற்கு உகந்தையாக இருக்குது. மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு பணத்தை கொஞ்சம் தாறுமாறாக செலவு பண்ணாதீங்க. ஏன்னா பணம் சம்பாதிப்பது கஷ்டம். இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிச்சிங்கன்னா அதுவே வருமானத்துக்கு இணையானதல்லவா. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாத நாள்னு சொல்ல முடியாது. இன்றைய நாளில் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும், வருமானமும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு நடுநிலைமையான நாளாக உங்களுக்கு அமையும் என்பதை புரிஞ்சுக்கிங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குடும்ப தேவையை இன்றைக்கி நீங்கள் பூர்த்தி பண்ணிவிடுவீங்க. பெரிய லாபம் இல்லைனாலும் உங்களுக்கு இன்றைய குடும்ப தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு அதாவது காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நீங்கள் ஒரு விஷயமான வெளியில் போனீங்கன்னா அந்த விஷயம் யாரும் சம்மந்தப்பட்டதோ அவங்க எதுக்க வருவாங்க. ஆக அது எப்படிப்பட்ட விஷயம் அது? ஆக உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதனால் எதிர்கொண்டு வரவங்க உங்களை நீங்கள் நினச்சிட்டு போகிறவங்க எதிர்கொண்டு வருவாங்க. நீங்கள் சொல்லுவாங்கள்ல, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு, அது மாதிரிங்க இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு புத்தியை கூர்மையாக. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மதி நுட்பம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதே நேரத்தில் வேகமாகவும் இருக்கணும், விவேகமாகவும் இருக்கணும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உங்களுடைய நுட்பம் கலந்த அதாவது வந்து பகிர்த்து ஆராயக்கூடிய தன்மை இன்னைக்கு இருக்கணும். நல்லது எது கெட்டது எது, பால் போல கல்லும் உண்டு, ஆக நிறத்தால் ரெண்டும் ஒன்று அப்படின்னு பாடுறாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு நல்லவனும் கெட்டவன் மாதிரி இருப்பான், கெட்டவனும் நல்லவன் மாதிரி இருப்பான். அதனால் பகிர்த்து பார்க்கும் திறமை அதுதான் விவேகமாக இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைய நாள் விவாதத்தை இன்னைக்கு கொஞ்சம் வேணான்னு ஒதுக்கி வைங்க. யார்கிட்டையும் தகராறு பண்ண வேண்டாம், வாதமும் செய்ய வேண்டாம். சரிங்களா? அது மாதிரி செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இன்று வேறு வழியில் செல்வதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அதாவது நல்வழிப்படுத்திக்க வேண்டியது நீங்கள் தான். எண்ணங்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது மிருகசீட நண்பர்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் கடுமையான திறமையை, உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். எளிதில் இன்னைக்கு வெற்றி பெறுறது கொஞ்சம் கஷ்டம். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி உண்டு, ஆனால் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு, போட்டிக்கு பிறகு அப்படி தான் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதனால் முடிந்தவரை உழைப்புக்கு இன்று முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது மிதுன ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நீரங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக லாபம் உண்டுங்க. பண வரவும் காத்திருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தாய் தந்தையை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய, இன்றைய பொருள் சேர்க்கை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனதுக்கு இனிய இடத்துக்கு சென்று வருவதற்கான சூழலும் ஏற்படுங்க. இன்னைக்கு நாள் ஒரு சின்ன பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடைபெற போகுதுங்க. இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஈடேறுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு முதியவரின் ஆலோசனை அல்லது வயது மூத்தவர்களின் ஆலோசனை, அதாவது தாத்தா பாட்டி அது மாதிரி இருந்தால் அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா இன்றைக்கி நன்மை உங்களுக்கு நடக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான செய்திகளோட அனுகூலமான நன்மையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக இருக்கும். எடுத்த பிரச்சனையில் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. குறிப்பாக வெளியூர் பயணம் உள்ளவங்க இன்னைக்கு வெற்றி உண்டு. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை உண்டுங்க. இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒருவருடைய வருகை இன்று இருக்கும். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நிலங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் தீரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சங்கடம் நிச்சயமாக உங்களுக்கு தீரும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மிக உன்னதமான நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவில் இருந்த தடை இன்று உடைப்படைக்கிறது. அதனால் பணம் வருவதற்கு வழி ஏற்பட்டு போச்சு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன அமைதி தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏன்னா எடுத்தம் கவுத்தன்னு இல்லாமல் இன்றைய நாளில் கொஞ்சம் முன் யோசனை இதெல்லாம் தேவைப்படும் உங்களுக்கு. ஏன்னா மன அமைதி வந்து யோசனை இல்லாமல் செஞ்சுட்டு தான் தடுமாறுறது. அதனால் யோசித்து செயல்பட்டாவே மன அமைதி தானாக வந்துடும். அப்படியும் ஒன்றும் சரியாக இல்லைன்னா அருகில் உள்ள விநாயக பகவானை ஒரு கணம் யோசித்து தியானித்து செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி கிட்டும் என்பதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு முக்கியமானவரை சந்திக்கிறதுக்கான சூழல் ஏற்படுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமாக உங்களுக்கு சூழல் அமைஞ்சிருக்கு. அதனால் வெற்றி நிச்சயம் உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பயம். ஆமாங்க, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, போகலாமா போக வேண்டாமா அப்படின்னு போட்டு ஒரு தெளிவான முடிவு எடுக்க இயலாத நிலை உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். 2 குதிரையில் சவாரி செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இரட்டை குதிரை சவாரி உங்களுக்கு அது வந்து மதியம் 2 மணி வரலையும் இந்த சூழல் இருக்கும். மதியத்துக்கு பிறகு உங்களால் தெளிவான முடிவு நீங்கள் எடுக்க இயலும். அதுவரை ஒரு தெளிவற்ற முடிவாகவே உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பழைய கவலைகள் எல்லாமே இன்றைக்கி மறையும். அதுக்காக புதிய கவலை வந்துரும்னு நினைக்காதீங்க. பழைய பொதுவாகவே கவலைகள் மறையக்கூடிய நாள் இன்றைய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருத்தம், மன வருத்தம் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தியும் அனுகூலமான பண வரவு கூட இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய காரியங்களில் சிறு தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் உண்டுங்க. அதனால் முடிந்தவரை நீங்கள் காரியத்தில் ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க, யோசித்து செயல்படுங்க. தாமதத்தை தவிர்க்கணுன்னா கொஞ்சம் முன்ன அட்வான்ஸாகவே செயல்படணும். சரிங்களா? இப்போ 6 மணி பஸ்ஸை பிடிக்கணும்னாக்கா 5:30 மணிக்கெல்லாம் நீங்கள் அங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த 6 மணி பஸ்ஸை பிடிக்கலாம். இன்றைக்கி இங்கே நிறைய உங்கள் 5:55 கூட எடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை நீங்கள் அட்வான்ஸாக போகிறது அப்போ தான் அந்த ஊர் பயணமோ அந்த செயல்திறனுக்கோ உங்களை பயன்படுத்திக்க முடியும். அதனால் அட்வான்ஸாக இருக்கிறது நல்லதுங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் அப்போ தான் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி கிட்டும். இல்லைன்னா கொஞ்சம் சிரமம் தான். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நண்பர்களின் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் நீடிக்கும், இன்னைக்கு கிடைக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். காதலன் காதலியும் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் நலம் பெறக்கூடிய சுகமான நாளுங்க. இந்த நாளில் சிலருக்கு தலைவலி, கால்வலி, சிலருக்கு பொதுவாக முதுகு வலி, அதுவும் இல்லைன்னா பல்வலி, ஆக ஏதோ ஒரு வலி, அந்த வலியிலிருந்து இன்றைக்கி நிவர்த்தி அடைந்து அப்பா இன்னைக்கு தலை போனது மாதிரி இருந்தது, எனக்கு இந்த பிரச்சனை நீங்குச்சின்னு ஒரு சந்தோஷ சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வலி நிவாரணம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய புதிய சிந்தனையால் வருவாய் வர்றதுக்கான சூழல் அமையுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஆசைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது நிச்சயமாக அனைத்து டாக்குமெண்ட்ஸும் கையில் இருக்கணும். அதே மாதிரி எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மிகவும் கவனம் கவனம் கவனங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய தன்மை. கோபம் இன்னைக்கு சிலருக்கு பல பிரச்சனை ஏற்படுத்திட்டுரும். அதனால் இன்றைக்கி எளிதில் நீங்கள் சூடாகிடுவீங்க. அதனால் மட்டும் பார்த்துங்க. கோபத்தை குறைச்சிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். கோபம் வரும், தொழில் ஸ்தானத்தில் பாதிக்கும். அதனால் வேண்டி சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், தொழில் ஸ்தானம் பாதிக்கும், வியாபாரம் பாதிக்கும், அதனால் வருமானம் குறையும். அதனால் கோபத்தை குறைக்க வேண்டியது மகர ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க.
வெளிர் பச்சை நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம், இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் உண்டு, ஆனால் வருவாயும் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முழு திறமை வெளிப்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் எதிரிக்கு உங்களை கண்டு பயந்து போனவங்க கூட உங்களோட போட்டி போடுறதுக்கான சூழலில் வர்றோம். அதனால் உங்களுடைய திறமையான அவர்களுக்கும் புரியாத சில, அதாவது வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, ஒரு போட்டின்னு வந்தால் வாத்தியார் வந்து ஏதேனும் ஒரு தொழிலை கையில் வச்சுருப்பாருன்னு. அது மாதிரி உங்களுக்குன்னு ஒரு தொழில், அந்த தொழிலை இன்னைக்கு காட்டக்கூடிய திறமை உண்டுங்க. அதனால் வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கம் உண்டுங்க கும்பராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துறதுக்கான தன்மை வருங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனசு ஒருநிலைப்படக்கூடிய நாளாக இந்த நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமை, முழு திறமையும் காட்டி வெற்றி பெறுவீங்க இன்னைக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புகழ் கிடைக்கக்கூடிய மாபெரும் நல்ல நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய செயல் மெச்சி உங்களுடைய மேலதிகாரியோ அல்லது குடும்பத்தினரோ அல்லது தாய் தந்தையோ ஆக யாரோ ஒருவர் உங்களை பாராட்டு வண்ணம் இன்னைக்கு செயல்படுவாங்க. அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் கணவனை மனைவி கூட பாராட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி பாராட்டு கிடைக்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு நல்ல செயல் என்று மற்றவர்களால் பாராட்டப்பட்டு அதனால் உங்களுக்கு மனசுக்கு ஒரு இனிய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை காத்துட்டீங்க ரொம்ப நல்லதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போன்றால், யாற்றையும் அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். புரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, இல்லைன்னா விரயம் செயல்படும். அதனால் முடிஞ்ச வரையும் யோசித்து அதுக்கு தகுந்தவாறு செய்யுங்க, சரிங்களா? அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பதோடு அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.